ஹல்லேலூயா. உற்சாகமே இல்லையே. ஹல்லேலூயா. கண்களை மூடுவோம். மகா தயவுக்காய் இரக்கத்துக்காய் நம்ம எல்லாரும் நன்றி செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த 24ஆம் ஆண்டு கடைசி நிமிட பொழுதுல நிற்கிறோம் அப்பா. எல்லாமுடைய தயவு, எல்லாமுடைய கிருபை ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. கனம், மகிமை, துதி, பலி எல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எங்களை தரைமட்டமாய் தாழ்த்துகிறோம். வந்த பிள்ளைகளை கர்த்தாவே, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ராஜா. ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. எங்களை தாழ்த்துகிறோம். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. அட்வைஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. வேதத்துல இருக்கிற ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம், தித்தியோப்ப உபதேச காண்டம், தெலுங்குல தித்தியோப்பா, தமிழ்ல உபாகமம், உபாகமம் 7ஆம் அதிகாரம் 13, 14, 15. முதலாவது 13வது வசனத்தை யாராவது நல்லா சத்தத்தை உயர்த்தி நல்லா வாசி. இவ்வளவு லேட் ஆகுது. பேஜ் நம்பர் 238, 33, 233. உபாகமம் 7ஆம் அதிகாரம் 13வது வசனம். உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இதுதான் நாங்க பல தடவை கேட்டிருக்கிறோம் அப்படின்னா, இதுல ஒரு காரியத்தை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்திருக்கிறார். அதனாலதான் உங்களுக்கு சொல்றேன். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே. அல்லேலூயா. ஆமா, இங்க நிக்கிறேன்னு சொன்னா அதுக்கு முழு காரண காரியங்கள் வந்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அடுத்து என்னுடைய தகப்பனும் என் தாய். அல்லேலூயா. அதைத்தான் இங்க சொல்ல வரேன். இந்த வருடம் 2024ல நம்ம அநேக உபத்திரவம் ரொம்ப இடுக்கமான வாசல் வழியா கடந்து வந்தோம். ஒரு சில குடும்பத்தில, எங்க குடும்பத்திலும் சில மரணங்கள்லாம் வந்தது. நிறைய போராட்டங்கள்.
பிரச்சனைகள் எல்லாம் வந்தது. இது இந்த 25ல எப்படின்னா மற்ற சபை போல ஆஹா ஓஹோ இப்படியெல்லாம் இருக்கு அப்படியெல்லாம் இருக்கு நம்ம சொல்றதுக்கு இல்லை. இது இன்னும் கூட கொஞ்சம் கடுமையா தான் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனாலும் கர்த்தர் நம்மளை எப்படி பாதுகாக்கணும், எப்படி அவர் செட்டை மேல நம்மளை பாதுகாப்பார். அல்லேலூயா. ஆமா, நமக்கு ஒண்ணும் வராதான். அல்லேலூயா. ஆனா அதுக்கு ஒண்ணும் வராது இருக்க நாம என்ன செய்யணும்னா அவருடைய கட்டளைகளை நாம கை கொள்ளணும். அல்லேலூயா. அவருடைய கட்டளை பிரதானமான கட்டளை, உன் தாய் தகப்பனையும் கனப்பட. அதனாலதான் இங்க சொல்றாரு, உன் தாய், அதாவது உன்னுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்துல பிதாக்களுக்கு. அப்போ இந்த 2025ல கர்த்தர் தாமே உங்களுக்கு உரைக்கிற வார்த்தை, நீங்க உங்க பிதாக்கள், உங்க தாயும் தகப்பனையும் நீங்க கனம் பண்ணணும். அல்லேலூயா. அப்படி நீங்க கனம் பண்ணும் பொழுதுதான் கர்த்தர் உங்களை எப்படி வச்சிருப்பாரோ, ஆசீர்வாதமா வச்சிருப்பார். அல்லேலூயா. நான் சாட்சியா கூட சொல்லுவேன், 2024 அநேகருக்கு நாங்க ஹாஸ்பிட்டல்ல போய் ஜெபம் பண்ணதான் போயிருக்கோம். அல்லேலூயா. ஆமா, எங்க அம்மா எங்க மகளை கூட்டு போயிருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு. ஆனா நான் எனக்காக எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கல. அல்லேலூயா. ஹாஸ்பிட்டலுக்கு நான் போல, அது ஒரு பெரிய சாட்சி. ஆமா, கர்த்தர் அப்படியா நம்ம நடுவோம். அப்போ நாம செய்ய வேண்டியது பிதாக்களுக்கு அவர் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொண்டு. அப்ப நம்ம யாருங்க பார்க்கணுமா? அப்பா அம்மாவை நீங்க கனம் பண்ணணுமா? அல்லேலூயா. நீங்க அந்த அப்பா அம்மாவை கனம் பண்ணீங்கன்னா கீழே வர எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு வருமா? எப்படி வருமா? உன் கர்ப்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார். கை வச்ச சொல்லுவோம், ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆமா, அவர் என்ன சொல்றாரு? உன் கர்ப்ப கனியையும், அப்போ உனக்கு பலனே இருக்காது. அல்லேலூயா. உன் பிள்ளைகள் எல்லாம் சுகித்திருப்பார்கள். யார்? தாய் தகப்பன் உங்களை என்ன பண்ணுமா? ஆசீர்வதிக்கணுமா. அல்லேலூயா. தாய் தகப்பனுடைய அவங்க அங்கம், அதாவது வயிறு என்ன பண்ணுமா? குளிரணுமா. அதனால அவங்க சந்தோஷத்தினால உங்களை என்ன பண்ணுமா? ஆசீர்வதிக்கணும். அல்லேலூயா. அடுத்து 13, 14ஆம் வசனத்தை வாசிங்க. 14. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஆசீர்வதிப்பே அப்படின்னு சொல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் தாய் தகப்பனை நீ கனம் பண்ணியானா இந்த 2025ல 12 மாதங்களும் உன் தாய் தகப்பனை கனம் பண்ணியானா நீங்க மூணாவது நாலாவது மாதமே உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள்லாம் வந்து.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு தடை. ஏன்னா அவங்க தானே சுமக்கிறாங்க. இது பெரிய சப்ஜெக்ட் இருந்தாலும் உங்களுக்கு நான் சுருக்கமா சொல்றேன். சுமந்து உங்களை பெற்றெடுக்கிறார்கள். தகப்பனுடைய காரியம் என்னன்னா தன்னை தாழ்த்தி, அதாவது அவர் ஆணிவேர் மாதிரி நீங்க நல்லா பூத்து கனி கொடுக்குறீங்கன்னா உங்களை தாங்குகிறது என்னதான்? வேறு தான் உங்களை தாங்குகிறது. அப்போ அந்த வேறு நாம என்ன பண்ணுமா? இந்த 25ஆம் ஆண்டுல வருகிற நாட்களில் நாம அப்பாவையும் அம்மாவையும் என்ன பண்ணுமா? கனம் பண்ணணும். அப்படி கனம் பண்ணும் பொழுதும் இந்த தேசத்திலே சகல ஜனங்களை பார்க்க, எல்லா ஜனங்களை பார்க்கிறோம், நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடு இருப்பதில்லை. இது வந்து ஆதியாகமத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்த தேவன் அவங்களை பார்த்து என்ன சொல்றாரா? நீங்கள் பலுகி பெருகி இந்த பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லுகிற வார்த்தை இந்த உபாகமத்துல நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்ப நீ உன் தாய் தகப்பனையும் கனம் பண்ணணும். இது எதுக்கு சொல்றேன்னா, இப்பெல்லாம் அந்த கனம் ரொம்ப குறைஞ்சி போச்சு, ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்ப அந்த திரும்ப நம்ம எடுத்துக்கட்டணும். யார் எடுத்துக்கட்டணும்? ஆவிக்குரிய பிள்ளைகளாகிய நாம எடுத்துக்கட்டணும். அப்படி எடுத்துக்கட்டும் பொழுதோ நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பார்கள். அப்போ நம்மளை பார்க்கிற ஜனங்கள், அந்த சகல ஜனங்களை பார்க்கிறோம். அப்போ நம்மளை பார்க்கிற ஜனங்கள் இவங்க மாத்திரம் எப்படி ஆசீர்வாதமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் தாயும் தகப்பனையும் நாங்க கனம் பண்ணுகிறோம். அல்லேலூயா. அதனால நாங்க நல்லா இருக்கிறோம். அடுத்தது 14ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடிருப்பதில்லை.
அப்படி 15 வாசிங்க.
கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார்.
ஆமென்.
உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார்.
வர பண்ணாமல். ஆமா ஆமா. அல்லேலூயா. பாருங்க, நமக்கு நோய் வராதாம். இந்த 25ஆம் ஆண்டுல நமக்கு நோயே வரக்கூடாதாம். அதுல ஒரு முக்கியமான காரியம் ஒண்ணு இருக்குது. திருவிருந்து எடுக்க போறோம் இப்போ இல்லையா? கடைசியா நம்ம திருவிருந்து எடுக்க போறோம். திருவிருந்தினுடைய முக்கியமான பங்கு ரொம்ப நம்ம கவனமா எடுக்கணுமா. கொடுக்குற நாங்களும் சரி, வாங்குற நீங்களும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுமா. அப்போ அநேக கிறிஸ்தவர்களுக்கு இன்னும் அது அந்த அவேர்னஸ் வரல. ஏதோ கடமைக்கு வரோம், திருவிருந்து எடுக்கிறோம் அப்படின்னு போயிடுறாங்க. இது மற்ற சபைகள்லாம் பாத்தீங்கன்னா, நாங்க ஏசிய சபையினுடைய பேக்ரவுண்ட். அப்போ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா காத்திருப்பு ஜெபம். அது மாதிரி நம்ம பாஸ்டமா அவங்க போன சபையில காத்திருப்பு ஜெபம் வந்து 3 நாள் வைப்பாங்க.
வெள்ளி சனி, வியாழன் வெள்ளி சனி 3 நாளும் கடைசியா திருவிருந்து கொடுக்குற அந்த வாரத்துல 3 நாளும் காத்திருப்பு ஜெபம் வைப்பாங்க. பாவ மன்னிப்பு, நம்ம தவறாத நாட்கள் நேரம் ஏதாயிரம் ஒன்றுல தவறிடுவோம். அதனால காத்திருந்து நம்ம ஆண்டவரிடத்துல பரிசுத்தமாகி போகணும். நம்ம சபையில வந்து இல்ல, சில சில வியாக்கியானம்லாம் பண்றாங்க. ஆனா நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறது நல்லது, நம்மளை சுய பரிசோதனை பண்ணுகிறது நல்லது. அப்படி இருந்தோம்னா நம்மளுக்கு வியாதியே வராது. திருவிருந்தினுடைய அது ஒரு நாளைக்கு வேணா அம்மா எடுத்திருக்கிறாங்க. இன்னும் அதுல சில காரியங்களா ரகசியங்களா ஞானார்த்தங்கள்லாம் இருக்குது. ஆமா, அப்போ அந்த திருவிருந்தினுடைய மகிமை, அந்த பிரசனம், அதெல்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு எடுத்தீங்கன்னா அது ரொம்ப நல்லா, ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி எடுக்கும் பொழுது அபிஷேகம் தானா வரும். அல்லேலூயா. யாரும் உங்களை வந்து உங்க தலைமையெல்லாம் கையை வைக்கணும்னு அதுவே கிடையாது. நீங்க அப்படியே அந்த அப்படி அப்படியே உருக்கமாயிடுவீங்க. திருவள்ளுவர் எடுத்தவருடைய பலனே அப்பதான் நீங்க அனுபவிக்கிறீங்க. அப்படி இருக்கிற ஜனங்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு வியாதி வராது. அதை காட்டிலும் உன்னுடைய வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு, உனக்கு நோயே வராமல் இருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயை என்ன பண்ணுமா, நீ கனம் பண்ண. கனம் பண்ணாதான் சொல்ற. அதனாலதான் சொல்றாரு இங்க கீழே, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். அல்லேலூயா. கடைசியா ஒண்ணு பார்க்கிறோம், என்ன சொல்றாங்க? உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வர பண்ணுவார். அல்லேலூயா. இதுவரை ஆசீர்வாதமா இருந்த எகிப்து ஜனங்க இப்ப என்ன பண்றாங்க? 10 வாதைக்குள்ளாய் கடந்து போறாங்க. ஏன்? யாரால அந்த தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டது? பஞ்ச காலத்துல அப்படியே அழிஞ்சு போயிருக்கும் இல்லையா? பார்வோனுடைய தேசம் யாரால செழிப்பா இருக்குது? யோசிப்பாரு சொல்லுங்க. ஆமா, கனிதரும் செடியாகிய யோசேப்புக்கு தேவன் வெளிப்படுத்தினாதான். அப்போ அந்த மாதிரி நாம மாறணுமா? எப்படி மாறணுமா? யோசேப்போட கூட கர்த்தர் கூடவே இருந்தாராம். அல்லேலூயா. அந்த மாதிரி நாம இருக்கும் பொழுதோ இதுவரை நல்லா அனுபவித்து நல்ல செழிப்பா உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து விளைச்சல விளைய பண்ணி அந்த 7 வருஷம் விளைச்சல பாதுகாத்து அந்த ஆலோசனை கொடுத்து அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லி அந்த தேசத்தை காப்பாத்தின இஸ்ரவேல் கோத்திரத்தார் என்ன பண்ணிட்டாங்கப்பா? கொடுமை பண்றான். அல்லேலூயா. அதனாலதான் அவனுக்கு அந்த வியாதி, மொத்தம் 10 விதமான வியாதி. இப்ப நம்மள கூட அது மாதிரி அநேகர் பண்றாங்க. ஆனா நாம என்ன பண்ணோமா, அவங்க ரட்சிக்கப்படணும் அப்படின்னு. அல்லேலூயா. அவங்க ரட்சிக்கப்படணும் தான் ஜெபிக்கணும். கர்த்தரிடத்துல நாம ஐயோ அவங்க காலை ஒடிங்க ஆண்டவரை, கையை ஒடிங்கெல்லாம் நாம இதுவே வாயே திறக்கூடாது. வாயே திறக்காம இருந்தீங்கன்னா இன்னும் உத்தமம். என்ன கூட ஒருத்தர் திடீர்னு கலந்து காட்டார் ஒரு வாட்டி.
பையன் உடனே அப்படி இப்படி தான் அப்படியே மடக்கி எடுத்து உள்ள விட்டுட்டோம். ஆனா நேற்று பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டாண்ட ஒரு 10-12 பொம்பளைங்க வந்து ஒரே அமகலம். முக்கிய மனசு ஒரு மாதிரி, ஆண்டவரே சீக்கிரமா இவங்க பிரச்சனையில மாறி போகணும் பாருங்க. நாம சும்மா இருந்தோம். அன்னைக்கு நான் சும்மா இருந்தேன். பொது வேலை தான் கிரவுண்ட்ல வந்து எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருந்தோம். அது புது தண்ணியில வந்து ஒரு பெரிய கல்லு தூக்கி அடிச்சாரு. நல்ல வேலை என்ன பண்ணல. அப்ப இங்க என்ன பண்ணோமா, நாம நம்ம எதிராளிக்கு கர்த்தர் என்ன பண்ணுவாரா, அவரு பார்த்துப்பார். அல்லேலூயா. அதுக்காக அவங்க கண்ணு போயிடும், காது போயிடும், அடிபட்டுடும், கால்லாம் உடையணும் அப்படிலாம் நம்ம ஒரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேட்கக்கூடாது. அவர் பார்த்து அப்பா நீங்க பாத்துங்க எப்படின்னு நம்ம வாய் பேசாம இருக்கணுமா. அல்லேலூயா. இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்க? கொடுமை அனுபவித்தார்கள். அல்லேலூயா. ரொம்ப கொடுமை, ரொம்ப வேதனை அனுபவித்தார்கள். ஆனா அங்க ரட்சகராகிய நம்முடைய தெய்வம் ரட்சணத்தை தரும்படியாய் மோசே அனுப்பி என்ன பண்றாரு? பெரிய விடுதலை கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்பதான் அங்க என்ன வருது? 10 விதமான வியாதி. ஆனா பக்கத்துல மோசே அதுக்கு எதுக்கு எவ்வளவுதான், முக்கால் அடி சோறு தான், முக்கால் அடி தான், பக்கத்திலே ஒரே பாடு தான், பாகிஸ்தான் இந்தியா மாதிரி பாடு தான். ஆனா அவன் அனுபவிக்கிறான், நாம வெளிச்சத்திலே இருக்கிறோம். அல்லேலூயா. ஆமா, நமக்கு ஒண்ணுமே வராதான். உன் எதிராளி நல்லா மனசுல வச்சுக்க. ஏன்? உன் தாயும் தகப்பனை நீ கனம் பண்ணும் பொழுது அவருடைய மகிழ்ச்சி உங்கள் தலைமையில தங்கும் பொழுது நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீர்கள். அல்லேலூயா. வேதனை உண்டாக்காதபடி நீங்க தாயும் தகப்பனை பார்த்துக்கணும். சொல்லாலே, பார்வையாலே, உங்க நடக்கையாலே, உங்கள் கற்பின் நடக்கையாலே. நாங்க கஷ்டப்பட்டு வளர்க்கிறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம், அது எங்களுக்கு தான் தெரியும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? தபால் இன்னொருத்த பைக்ல உட்காந்து போயிருக்கீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அல்லேலூயா. நீங்க தான் உங்களை சொல்ல பொதுவா சொல்றேன். அது கேள்விப்படுற பெற்றோருடைய வயிறு எப்படி இருக்கும், ஐயோ அப்படின்னு. ஆனா அதெல்லாம் கூட இப்ப என்ன பண்றாங்க, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க இதனால. ஆனா அவங்க நல்லாவே இருக்கிறது இல்லை. தமிழ்ல கூட ஒரு பாட்டு பாடினாங்க, பழைய காலத்து பாட்டு. என்ன, காதல் கொண்ட அனைவருமே மனம் முடிப்பதில்லை, மனம் முடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை. அந்த மாதிரி தான் போதும். அதான் அந்த காலத்துல அனுபவிச்சாங்க. அதனால சொல்றேன். அதனால அந்த மாதிரி தவறுகளை ஆவிக்குரிய பிள்ளைகள் செய்யக்கூடாது. அல்லேலூயா. ஆமா, வயிறு பெத்தவங்க வயிறு எரியக்கூடாது. அப்படின்னா நீங்க ஆசை கல்யாணம் நடக்கும் உங்களுக்கு, பிள்ளைகளாம் வரும், எல்லா பிள்ளைகளாம் பெற்றெடுப்பீங்க, ஆசீர்வாதம். ஆனா ஒரு இடம் வரும்போது முட்டிக்கு நின்றுடுது. அங்க வரும்போது அந்த ஆசீர்வாதம் இழந்து ரொம்ப துக்கமுகமா காணப்படுகிறது. அதனால பெத்தவங்களுடைய மனசு புண்படாம நடந்துங்க. இந்த 25வது வருஷம் ரொம்ப ஆசீர்வாதமாய் உங்களுக்கு. அல்லேலூயா. ஆமா, இப்ப நீங்க அந்த மாதிரி நடந்துக்கணும். கடந்த காலத்துல அந்த மாதிரி நடந்திருக்குதுன்னா தயவா நீங்க கொஞ்ச நேரம் தேவ சமூகத்துல கண்களை மூடி, ஆமா, கொஞ்ச நேரம் அப்பா சமூகத்துல அப்பா கிட்ட கேளுங்க. எனக்கு தெரியும் யாரெல்லாம் நீங்க உதாசீனப்படுத்தி இருக்கிறீங்க. எங்க குடும்பத்துல நிறைய உதாசீனம் நடக்குது. அதனால நான் ஒண்ணு வருத்தப்படுறதில்ல, நான் வாயை மூடிட்டே இருக்கிறேன். அல்லேலூயா. ஆமா, கணவனாயிலும் சரி மனைவியாயும் சரி, நாம என்ன பண்ணணுமா? கனம் பண்ணலாம். கனம் பண்ணுவதற்காகத்தான் கர்த்தர் நம்மளை உருவாக்கி வச்சிருக்கிறார். அல்லேலூயா. கேளுங்க, ஒரே ஒரு 2 நிமிஷம் நீங்க மன்னிங்க. ஆண்டவரே, கடந்த நாட்களிலே தகப்பனையும் தாயை நான் கனவீனம் பண்ணியிருக்கிறேன்ப்பா. ஆமா ஆண்டவரே, அவங்க யோசனை பண்ண முடியாது. ஒரு சில பிள்ளைகள் ஸ்டேஷன் வரல கூட்டு போயிறாங்க, ரொம்ப அவமானம். அந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணிட்டீங்களா கேளுங்க. நமக்கு பிரதான நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். நமக்கு எது தேவையா இருந்தாலும் அப்பா தான் நம்ம பார்க்கணும். அது மாதிரி பெற்றவங்களை நாம ரொம்ப கனம் பண்ணணுமா? நீங்க ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி கூட இப்ப உங்க பெத்தவங்க இல்லைன்னா கூட நீங்க அவங்கள நீ என்ன பண்ணுமா, அன்னைக்கு நடந்தது அப்புறம் இன்னைக்கு மன்னி வேணா கணக்கு வச்சிருப்பார் ஆண்டவர். தயவா நீங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், அப்பா சொல்றார், உன் பிதாக்களுக்கு, உனக்குன்னு சொல்ல, உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுப்பேன் என்ற தேசத்துல உன்னை நான் கொண்டு போய் வைப்பேன். அங்கே நீ உன்னுடைய கர்ப்ப கனியும் உன்னுடைய ஆடு மாடுகளின் பெருக்கமும் உன் திராட்சை ரசையும் உன் எண்ணெயும் மாவும் குறையாமல் இருக்கும். ஏன்? அல்லேலூயா. பிதாக்கள் நமக்காக ஜெபித்தார்கள். பிதாக்கள் நமக்காக நிறைய கஷ்டப்படுறாங்க. வெயில் பாருங்க, நிறைய மழை. இப்ப எனக்கு தெரிஞ்ச எங்க அம்மாலாம் பாத்தீங்கன்னா கழுத்தளவு தண்ணியில போய் அந்த பக்கம் மாத்தூர் ஏறி அதை தாண்டி போயிட்டு எங்க தாயெல்லாம் எடுத்து வந்து விட்டு எங்களை சேல்ஸ் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாத்துறாங்க. நிறைய மண்ணு சுமந்துருக்கிறாங்க, கல்லு சுமந்துருக்கிறாங்க. அதெல்லாம் நாம இப்போ நினைக்கிறோம். அவங்க விற்காதது, அவங்க சேல்ஸ் பண்ணாத பிசினஸே கிடையாது. அதனால தாயும் தகப்பனையும் நாம என்ன பண்ணோமா? கனம் பண்ணுவோம். நீ கனம் பண்ணும் பொழுது விசேஷித்தமாய் இங்க சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் மேலே வந்து பலிக்கும். ஆண்டவரே எங்களை மன்னிங்க, என் தாயும் தகப்பனையும் நாங்கள் கனவீனம் பண்ணியிருக்கிறோம் அப்பா, எங்களை மன்னிங்க ராஜா. ஸ்டேஷன் வரல கொண்டு போயிருக்கிறோம்ப்பா, எல்லாவற்றையும் எங்களை மன்னிங்க ராஜா, தயவாய் மன்னிங்க ராஜா, தயவாய் மன்னிங்க ராஜா.
இந்த புதிய வருடத்துல கடந்து போகிற நாங்கள் ஆண்டவரே என் தகப்பனே விசேஷமா நாங்கள் ஆசீர்வாதமா இருப்போம். உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது அப்பா கர்த்தாவே, திராட்சை ரசத்திலும் ஆண்டவரே கர்ப்ப கனியிலும் ஆண்டவரே அப்பா மாட்டு மந்தையிலும் ஆட்டு மந்தையிலும் ஆண்டவரே எண்ணெயிலும் மாவிலும் குறையாமல் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. தேசத்துல நீ ஆசீர்வாதமா இருப்பே என்று கர்த்தாவே அப்பா நீ வாக்கு பண்ணியிருக்கிறீரே ராஜா. ஒரு நோயும் எங்களுக்கு வராது என்று கர்த்தாவே நீ சொல்லியிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா, நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை தயவாய் மன்னித்து ஆண்டவரே இனி வருகிற நாட்கள் அவர்கள் ஆசீர்வாதமாய் வைப்பதற்காய் நன்றி செலுத்துகிற ராஜா. மீதியான நேரங்களை கர்த்தாவே நீர் பொறுப்பெடுங்கப்பா. கன மகிமை துதி பலி எல்லாம் நீர் எடுத்து கொள்ளுங்கப்பா. எங்களை தரை மட்டுமாய் தாழ்த்துகிறோம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். யாராவது சாட்சி சொல்ல இருக்கீங்களா?